ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, குரூப் ஒன் எக்ஸாம் லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ இதற்கான download link, direct download link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வெப்சைட்கான லிங்க். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜுக்கு போயிடும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது என்னதான் வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீயாக இருந்தாலுமே இது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான், ஓகேங்களா? உங்க வெப்சைட்ல அப்படி தான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது, சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குது, இல்லை இது இந்த கேள்விக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் அதை சேலஞ்ச் பண்ணலாம். அதற்கான ஆப்ஷனும் வந்து உங்களுக்கு வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான அந்த சேலஞ்ச் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் சேலஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சேலஞ்ச் பண்ணலாம், அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து ஒரு நாலு கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ஆன்சர் வந்து டிக் ஆயிருக்காது, அதற்கான முடிவு வந்து வல்லுநர் குழுவின் முன் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி நாலு கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடியுமே சொல்லியிருந்தோம், சில கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ராங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன ஆன்சர் கீ அப்படிங்கிறது அஃபிஷியலாக வந்தால் தான் சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி அந்த நாலு கேள்விக்கு ஆன்சர் கொடுக்காம கொடுத்துருக்காங்க. என்னவோ அப்படிங்கிறது நமக்கு பின்னாடி தான் தெரியும், சரிங்களா? ஸோ மற்ற கேள்விகளுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ அப்படிங்கிறது நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை செக் பண்ணிட்டு நீங்கள் ஷேர் பண்ண கொஸ்டின்ஸில் எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. நம்ம இதற்கு அடுத்தது ஒரு ஓட்டிங் போல் வைக்கிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் நீங்கள் தாண்டி வரீங்க அப்படிங்கிறத கரெக்டாக வந்து இது இப்போ மென்ஷன் பண்ணுங்க. ஸோ அதன் மூலியமா எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு கட் ஆஃப் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு என்னென்ன கரெக்டான ஆன்சர்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே பாருங்க. அடுத்தடுத்து இந்த கொஸ்டின் அனாலிசிஸ் வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வரும், சரிங்களா? ஸோ டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்க கொஸ்டின்ஸ் எல்லாமே, சரிங்களா? Thank you.